சுன்னதி இந்த ஃபசாதி உம்மதி ஃபலஹு அஜ்ரு மியத்தி ஷஹீதின் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அளவில்லா அருளும் நிகரில்லா அன்பும் உடைய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருப்பெயரால் துவங்குகிறேன். மதிப்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மூத்த பேராசிரியர், ஆங்கில ஆசிரியர் பெருந்தகை அவர்களே, இந்த மதரசாவினுடைய பேராசிரியர் பெருமக்களே, மாணவ சகோதரர்களே, இந்த மதரசாவினுடைய ஊழியர்களே, நாம் ஒவ்வொரு ஆண்டும் நமது மதரசாவில் ரபியுல் அவ்வல் பிறை பனிரெண்டு அன்று மீலாது விழா என்ற அடிப்படையில் மாணவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை நெறிமுறைகளை எடுத்துச் சொல்லி அவர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை நாம் எல்லோருமே பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வின் துவக்கத்திலிருந்து கடைசி வரை நமது பேராசிரியர்கள் பேசியதில் எல்லோருமே அதிக மாணவர்கள் பேசியதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் அதிகம் ஸலவாத்து சொல்ல வேண்டும், அவர்களை பின்பற்றி நடக்க வேண்டும். இறுதியாக நமது ஆங்கில பேராசிரியர் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஏழ்மை நிலை, அவர்களுடைய கடைசி கால சிரமமான நிலை, அந்த நிலையிலும் இந்த சமுதாயத்தை அவர்கள் நினைவு கூர்ந்த நிலைகளை அவர்கள் ரத்தின சுருக்கமாக நமக்கு சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் இடத்திலே இப்படி துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், என்னை ஏழையாகவே நீ வாழவை, என்னை ஏழையாகவே நீ மரணிக்கச் செய், நாளை மறுமையில் ஏழைகளோடு என்னை நீ எழுப்புவாயாக என்று துஆ செய்தார்கள். இதை யாரும் நாம் துஆ செய்ய முடியாது. யாராவது நம்மில் இப்படி துஆ செய்கிறார்களா? யா அல்லாஹ், வாழ்க்கை முழுவதும் என்னை ஏழையாக ஆக்கி வை என்று யாரும் துஆ செய்வதில்லை. மாறாக, யா அல்லாஹ், என்னை செல்வந்தனாக ஆக்கு, வசதி வாய்ப்புகளை எனக்கு அள்ளித்தான், ஆட்சி அதிகாரத்தை எனக்கு தான், என்னுடைய தொழிலில் வியாபாரத்தில் பரக்கத்தை கொடு என்று இப்படித்தான் நாமெல்லாம் துஆ செய்கிறோம். ஆனால் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த துஆ, யா அல்லாஹ், என்னை ஏழையாகவே வாழவை, மரணிக்கின்ற பொழுதும் நான் ஏழையாகத்தான் மரணிக்க வேண்டும், நாளை மறுமையில் எழுப்பப்படுகின்ற பொழுது ஏழைகளோடு இணைந்து நான் இருக்க வேண்டும் என்று விரும்பி இருக்கிறார்கள் என்றார். இவர்களை விட ஒரு உத்தம நபி, உன்னத நபி நிச்சயமாக யாரும் இருக்க முடியாது. நமது பேராசிரியர்கள் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகமாக நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று. இது மாணவர்களுக்கு மிகவும் தேவையான ஒன்று. ஏனென்றால் நாம் இப்பொழுது இருந்தே அதிகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை அதிகமாக ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். துவா செய்வதற்கு முன்பாகவும் ஸலவாத்து சொல்ல வேண்டும். துவா நிறைவு பெற்றதற்கு பின்பாகவும் ஸலவாத்து சொல்ல வேண்டும். இந்த ஸலவாத்து இல்லை என்றால் இந்த துவா அல்லாஹுவின் அரிசை நெருங்காது. இந்த துவா வானத்துக்கு கீழேயே திரும்பி விடும், அதற்கு மேலே போகவே போகாது. எப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லப்படுகிறதோ அப்பொழுதுதான் நமது துவா அல்லாஹ் இடத்தில் செல்லும். அல்லாஹ் இடத்திலே செல்கின்ற பொழுது அதற்கு பதிலும் நிச்சயமாக வரும். எனவே மாணவ கண்மணிகளே, நாம் அதிகமான முறையிலே ஸலவாத்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும்.
ஹஸ்ரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தான். படைத்தில் சுவர்க்கத்தில் உலா வரச் செய்தான். அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் சுவர்க்கத்திலே கொடுத்தான். எல்லாமே அவர்களுக்கு கிடைத்தது. எல்லா இன்பமும் சுவர்க்கத்திலே பெற்ற அவர்கள் அவர்களுடைய முகத்தில் மகிழ்ச்சி என்பது காணவே இல்லை. எல்லா வசதி வாய்ப்புகளும் தேவைகளும் இருந்தும் கூட ஒரு முகத்தில் ம மலர்ச்சி இல்லை. அவருடைய முகத்தில் ஒரு வாட்டம் இருப்பதை பார்த்த அல்லாஹ் அவர்களுடைய விலா எலும்பிலிருந்து ஹஸரத் ஹவ்வா அம்மையார் அவர்களை படைத்து அவர்களுக்கு முன்னால் நிறுத்தினான். அவர்களுக்கு கிடைத்த ஆனந்தம், அவர்களுக்கு அடைந்த ஆனந்தம் ரொம்ப அதிகம். அவர்களை பார்த்தவுடனே ரொம்ப ஆசைப்பட்டார்கள். ஆசைப்பட்டு அவர்களை தொடுவதற்காக அவர்கள் செல்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, கொஞ்சம் நில்லுங்கள், என்ன அவ்வளவு அவசரமா உங்களுக்கு? அல்லாஹ் சொல்கிறான், கொஞ்சம் நில்லுங்கள், அவர்களை நீங்கள் தொட வேண்டும் என்றால் அவருக்கு நீங்கள் மகர் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். பொதுவாகவே திருமணத்தில் மகர் கொடுத்து திருமணம் முடிக்க வேண்டும். மகர் என்பது அந்த நிக்கா ரிஜிஸ்டர்லேயே எழுதுவாங்க, நம்ம எல்லாம் பார்த்திருக்கோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களுக்கு ஐநூறு திர்ஹம் மகர் கொடுத்திருக்கிறார்கள். ஜைனப் அம்மையார் அவர்களுக்கு மட்டும் நாலாயிரம் திர்ஹம் மகர் கொடுத்து திருமணம் முடித்தார்கள் என்பது நாம் அறிந்த உண்மை. இதை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் மகர் என்பது அவசியம் என்பது நம் அனைவர்களுக்கும் தெரியும். அந்த மகர் இப்பொழுது அல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்த உடனேயே மகர் கொடுக்கும்படி அல்லாஹ் சொன்னான். அவர் என்ன வேலையாக பார்த்தார்? மகர் கொடுப்பதற்கு அவருடைய கையில் என்ன இருக்கிறது? அவருடைய ஜோப்பில் எதுவுமே இல்லை, எந்த பண வசதியும் எதுவுமே இல்லாத நிலையில், யா அல்லாஹ், நான் என்னுடைய மனைவிக்கு என்ன மகர் கொடுக்க வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் மூன்று முறை சலவாத்து சொல்ல வேண்டும், அந்த சலவாத்து தான் அதற்கு மகர் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பெண்மணியை அடைய வேண்டும் அல்லவா?
ஆசையாக நீண்ட நாட்களாக கிடைக்காத ஒன்று கிடைக்கின்ற பொழுது எவ்வளவு ஆசையாக இருக்கும் அவர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், மூன்று முறை என்ன, நான் பத்து தடவை பத்து முறை நான் சலவாத்து சொல்கிறேன் என்று பத்து முறை சலவாத்து சொல்லி தன்னுடைய மனைவியின் கரம் பிடிக்கிறார்கள் மகராக வைத்து என்பதை நாம் பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த காலத்திலேயே சலவாத்து சொல்ல வேண்டும் என்ற முறையை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தான். மகராக வைத்து, அதுதான் மகரு, வேற மகரே கிடையாது. சலவாத்தை மகராக வைத்து திருமணம் முடிக்கப்பட்ட பெண்மணிதான் நமது தாய் ஹவ்வா அம்மையார் அவர்கள். எனவே சலவாத்து என்பது மிக அவசியம். என்னுடைய திருநாமம் சொல்லப்பட்டு யார் அதற்கு சலவாத்து சொல்லவில்லையோ அவன் ஆக மோசமான கஞ்ச பையன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். யாருங்க கஞ்ச பையன்? நம்ம செல்வத்தை செலவு செய்ய செய்ய செய்யாமல் வைத்து கொண்டால் கஞ்சன். யாருக்குமே நம்ம பணத்தை செலவழிக்கல, கொடுக்க வேண்டிய முறைப்படி யாருக்கும் கொடுக்கல, தானே பணத்தை வைத்து கொண்டால் கஞ்சன். இவனை விட ஆக மோசமான கஞ்சன் யார் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருநாமம் சொல்லப்பட்டு அதற்கு யார் பதில் சொல்லவில்லையோ, ஸலவாத்து சொல்லவில்லையோ அவன்தான் ஆக கஞ்சன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு தடவை உங்களுக்கு நன்றாக தெரியும், மெம்பரில் ஏறி இருக்கின்ற பொழுது என் மீது யார் ஸலவாத்து சொல்லவில்லையோ அவன் நாசமாகட்டும் என்று ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அதற்கு நான் ஆமீன் என்று சொன்னேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பரில் ஏறுகின்ற பொழுது மூன்று துவாவுக்கு பதில் சொன்னார்கள் அல்லவா, அதில் இதுவும் ஒன்று என்பதை நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். எனவே ஸலவாத்து என்பது மிக அவசியம். ஸலவாத்து சொல்வதின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு, அவர்களின் பாசம், அவர்களின் நேசம், அவருடைய வாழ்க்கை நெறிமுறைகள் அனைத்தும் நமக்கு கிடைத்து விடுகிறது. அன்பிற்கினிய மாணவ சகோதரர்களே, நான் ஆரம்பத்திலே சொன்னதின் பிரகாரம் மன் தமஸ்ஸக பி சுன்னத்தி ஐந்த ஃபசாதி உம்மத்தி ஃபலஹு அஜ்ரு மியத்தி ஷஹீதின். மீலாது விழாவினுடைய மிக முக்கியமான ஒன்று பெருமானார் அவர்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை நாம் பின்பற்றி நடக்க வேண்டும். அதற்காகத்தான் அவர்களை நாம் சொல்லப்படுகிறது. அவருடைய வாழ்க்கையை எதற்காக எடுத்து சொல்லுகிறார்கள் என்றால், அந்த வாழ்க்கை நம்மிடத்திலே வர வேண்டும், நமது வாழ்க்கையில் அது பிரதிபலிக்க வேண்டும், நாம் அதன் பிரகாரம் செய்ய வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான காரணம். அதற்காகத்தான் பயான் செய்யப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன சின்ன விஷயங்களுக்காக சாப்பிடுவதை நாம் எடுத்துக்கொண்டால், இப்ப நம்ம சாப்பாடு வச்சோன்னா பிஸ்மில்லா சொல்லாம நம்ம சாப்பிட்றோம், அப்படித்தானே செய்யறோம்? யாருமே பிஸ்மில்லா சொல்லல. ஆ பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடணும், இது சுன்னத். பிஸ்மில்லாஹி வாலா பரக்கத்தில்லா. அப்படி நாம் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்டோம் என்றால் உணவு பரக்கத்து வந்துகிட்டே இருக்கும். கொஞ்சமா சாப்பிட்டா கூட நமக்கு வயிறு நிறைஞ்ச மாதிரி தெரியும். பிஸ்மில்லா சொல்லாம நீ சாப்பிட்ட ரெண்டு தட்டு சாப்பிட்டாலும் வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்காது. ஏன்? பிஸ்மில்லா சொல்லல. பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட வேண்டும் என்பது இது ஒரு சுன்னத். நமது தட்டில் ஒரு ஓரமாக உணவு உண்ண வேண்டும், அதுவும் ஒரு சுன்னத். நடுவுல இருந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா நடுவுல தான் பரக்கத்து இறங்கக்கூடிய இடம். பரக்கத்து இறங்கிட்டே இருக்க நடுவுல. நீ ஓரத்துல இருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா பரக்கத்து வந்துகிட்டே இருக்கும். இதுவும் ஒரு சுன்னத். துவா முதல்ல ஆரம்பத்துல பிஸ்மில்லா சொல்ல மறந்தாச்சு, இடையில ஞாபகம் வருது அப்படின்னா அதற்கு ஒரு துவா இருக்கு, அதையும் நம்ம சொல்லணும். விளங்குதா? இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு துவாவை, ஒவ்வொன்றுக்கும் ஒரு முன்மாதிரியை, ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். நெகம் வெட்டுவதற்கு கூட ஒரு முறை இருக்கிறது. இது எந்த மா எந்த மதத்திலும் சொல்லப்படாத ஒன்று, நமது மார்க்கத்தில் மட்டும்தான் இருக்கிறது. நெகம் வெட்டுவது அதற்கு கூட முதலில் வலது கரத்தில் இருந்து, வலது கரத்தினுடைய சுண்டு விரலில் இருந்து ஆரம்பித்து அப்படியே இடது கரம் பெருவிரலாக வந்து கடைசியாக இடது கையினுடைய சுண்டு விரலில் கொண்டு வந்து முடிக்க வேண்டும். அப்படியே காலுக்கும் அப்படித்தான். இது நெகம் வெட்டுவதனுடைய முறை. நெகம் வெட்டுவதற்கு கூட சுன்னத்தான வழிமுறைகளை கற்றுத்தந்த உன்னதமான நபிதான் நமது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த நாளில் நாம் அவர்களை பற்றி நினைவு கூறுகிறோம் என்றால் அவருடைய வாழ்க்கை நமக்கு வர வேண்டும். ஒரு நேரம் ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பயான் செய்து கொண்டிருந்தார்கள். அப்படி பயான் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது இப்படித்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துகளை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். சுன்னத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஒருவர் எழுந்திருத்தார்.
எழுந்திருத்தவர் பெருமானார் அவர்களுடைய சுன்னத்தை சொல்லிக் கொண்டே இருக்கு. சுன்னத்து தானே அப்படின்றார். இது சுன்னத்து தானே அப்படின்றார். அப்படின்னா என்ன? ரொம்ப அசால்ட்டா. இப்ப நம்ம சொல்றோம்ல, இப்ப நீங்க எல்லாம் மாணவர்கள்லாம் சொல்லுவீங்க, என்ன இது சுன்னத்தானே, இது செஞ்சா என்ன செய்யாட்டா என்ன அப்படின்னு போயிடக்கூடாது. விளங்குதா? செஞ்சால் நன்மை உண்டு, செய்யலைன்னா ஏன் செய்யலைன்னு குற்றம் இல்லை. ஃபர்ல செய்யாம விட்டாத்தே குற்றம். இதுக்கு குற்றம் இல்லை. ஆனால் செய்தால் பெருமானார் அவர்களுடைய தொடர்பு, அவர்களுடைய பிரியம் நமக்கு கிடைக்கும் என்ற அடிப்படையில் அந்த சுன்னத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். அவர் எழுந்திருச்சு சுன்னத்து தானே என்று சொன்னார். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு தலைக்கு மேல ஏறிடுச்சு கோபம். உடனே நீ எந்திரி அப்படின்னாங்க. எந்திரிச்சு, உன்னுடைய வாயில் குஃபுரின் வாடை அடிக்கிறது, எனவே இந்த கூட்டத்தை விட்டும் நீ எழுந்திருத்து வெளியிலே செல் என்று கோபமாக சொன்னார்கள். எப்படி சொன்னாங்க? உன்னுடைய வாயின் வாயிலிருந்து குஃபுரின் வாடை அடிக்கிறது, நீ குஃப்ரா போயிருவ, அந்த வாடை உன்னுடைய வாயில் அடிக்கிறது, எழுந்திருத்து வெளியே செல் என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு சுன்னத்தை அவசியம் பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். எனவே அன்பிற்கினிய மாணவ சகோதரர்களே, எல்லா விஷயத்திலும் பள்ளிக்குள்ளே நுழையும் போது ஒளி செஞ்சுட்டு வேகமாக ஓடி வரக்கூடாது. வந்து வெளியில நின்று வலது காலை முன் வைத்து துவா ஓதிட்டு உள்ள வரணும். திரும்ப வெளியில போகும்போது இடது காலை வெளியில எடுத்து வைத்து துவா ஓதிட்டு வெளியில போகணும். இதெல்லாம் சுன்னத்தான நடைமுறை. இது நமக்கு வந்து சாதாரணமான சுன்னத்தா தெரியும். இது என்ன சாதாரணமானதுன்னா, என்னைக்காவது யாராவது பள்ளியாசலுக்கு உள்ள வரும்பொழுது வலது காலை வைத்து துவா செஞ்சுட்டு வந்திருக்கீங்களா? என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்திருப்ப. ஆனா ஒவ்வொரு வக்துக்கும் அல்ல, எப்பொழுதெல்லாம் நீ பள்ளிவாசலுக்குள்ள நுழையிறியோ அப்போதெல்லாம் பள்ளிவாசலுக்கு உள்ள நுழையும் பொழுது வலது காலை முன் வைத்து துவா செய்து விட்டு உள்ளே வர வேண்டும். அல்லாஹு முஃப்தஹலி அபுவாப ரஹ்மத்திக்க. வழங்குதா? எல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு துவா இருக்கிறது. இதையெல்லாம் நாம் பேணி நமது வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற மீலாது சொற்பொழிவுகள் நடத்தப்படுகிறது. வல்ல ரஹ்மான் இந்த விழாக்களை, இந்த மீலாது விழாக்களை கபூல் செய்து கொள்வானாக. இதன் மூலமாக நமக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமுதாய மக்களுக்கும் நன்மையும் பிரயோஜனமும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பினை அல்லாஹ் வழங்குவானாக என்று துவா செய்தவனாக நிறைவு செய்கிறேன். ஆஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.